தீவிரவாதம் தோன்றுவதற்கு காரணம் மனித வெறியா மத வெறியா என்ற கேள்விக்கணையை தொடுத்து ஐயா அவர்கள் இந்த சபையில் ஆணித்தரமான ஒரு கேள்வியை இந்த உலக மக்களுக்கு அனைவரும் உணர்த்துவத உணர்ந்து கொள்வதற்காக மிக விரிவாக பதிலளிக்க ஆவணம் செய்ய வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன்.
தீவிரவாதம் உருவாவதற்கு காரணம் மதவெறியா மனித வெறியா என்று ஒரு கேள்வி கேட்டிருக்கார். பல வெறி இருக்குங்க தீவிரவாதம் உருவாவதற்கு, பல வெறிகள். முதலாவது வெறி ஏகாதிபத்திய வெறி, அதான் முதல் வெறி. ஏகாதிபத்திய சக்திகள், குறிப்பாக அமெரிக்காவினுடைய தலைமையிலே இயங்குகின்ற ஏகாதிபத்திய சக்திகள், அவர்கள் செய்கிற அட்டூழியத்தினுடைய எதிர் விளைவுகள் தான் இன்றைக்கு தீவிரவாதம். தங்களுக்கு சம்பந்தமில்லாத விஷயங்களிலே தலையிட்டு தங்கள் மூக்கை நுழைத்து தங்களுடைய ஆயுத வியாபாரத்தை அதிகப்படுத்திக் கொள்வதற்காக நாடுகளுக்கிடையே சண்டைகளை உண்டாக்கிவிட்டு உலகத்திலே மிக பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்களே, இந்த ஏகாதிபத்தியவாதிகள் தான் தீவிரவாதத்தினுடைய ஊற்றுக்கண். அமெரிக்கா சும்மா இருந்தாலே தீவிரவாதம் நிற்கும். அமெரிக்கா சும்மா இருந்தா போதும். அவர்கள் தங்கள் வேலையை கவனித்துக் கொண்டு, தங்கள் நாட்டு மக்களை கவனித்துக் கொண்டு, தங்கள் நாட்டினுடைய பொருளாதாரத்தை கவனித்துக் கொண்டு சும்மா இருந்தா போதுமானது. இன்னைக்கு உலகத்திலேயே அதிகமாக கடன் வாங்குகிற நாடு அமெரிக்க நாடு தான். அந்த அளவுக்கு பொருளாதாரம் பலவீனமா இருக்கு. அதனாலும் விடுறாப்புல இல்லை. ஈராக்கில் கோடிக்கணக்கான டாலர்களை கொட்டி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஈரானை தாக்கலாமா என்று யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆக அவர்கள் செய்கிற இந்த ஏகாதிபத்திய வெறிதான் இன்றைக்கு இந்த தீவிரவாதம் வளர்வதற்கு மிக முக்கியமான காரணம். அதுதான் தீவிரவாதம் என்று சொன்னால் ஒரு குறிப்பிட்ட குழுவினர் செய்கிற தீவிரவாதம் மட்டும்தான் தீவிரவாதம் அல்ல. ஸ்டேட் டெரரிசம், அரசுகள் செய்கிற தீவிரவாதம் இருக்க அது பெரிய தீவிரவாதம். உளவுத்துறை, காவல்துறை, இராணுவம் இவற்றை வைத்துக்கொண்டு மக்களை அச்சுறுத்துவது, மக்களை கடத்தி செல்வது, ஜெயில்களில் அடைப்பது, எங்க போனானே தெரியாம அவனை ஆக்கிடுறது, இது பெரிய தீவிரவாதம் இல்லையா? ஆக ஏகாதிபத்தியம், இதில் முன்னணி வகிப்பது அமெரிக்கா, அடுத்தது இஸ்ரேல். ஐக்கிய நாடுகள் சபையிலிருந்து சமீபத்திலே வந்த தீர்ப்பு, தென்னாப்பிரிக்காவுக்கு அடுத்தபடியாக, முன்னர் தென்னாப்பிரிக்காவில் இருந்தது, இப்போது உலகத்திலே இனவெறி கொள்கையை பின்பற்றுகின்ற ஒரே நாடு இஸ்ரேல், இஸ்ரேல் தான். ஆக இந்த ஏகாதிபத்திய சக்திகள் தான் இந்த தீவிரவாதத்திற்கு முதல் காரணம். அதை போல வேறு பல காரணங்கள் இருக்கின்றன. மதவெறி தீவிரவாதத்துக்கு முக்கியமான காரணம். நீ குஜராத்தில் கொல்லப்பட்டார்கள், இதுக்கு என்ன காரணம்? மதவெறி. நரேந்திர மோடியினுடைய நரபலி வெறி இல்லையா? மக்களை கொன்று குவிக்கிற வெறி.
அரசு ஊழியர்களை ஒன்றாக திரட்டி, அரசு அதிகாரிகளை ஒன்றாக திரட்டி வன்முறையை எப்படி செய்வது என்பதை ஒரு அரசே செய்து கொடுக்கிறது. இதைவிட என்ன வேண்டும் கொடுமை? ஆக மதவெறி. இன்றைக்கு அயர்லாந்தில் நடந்து கொண்டிருப்பது கத்தோலிக்கர்களுக்கும் புராட்டஸ்டன்களுக்கும் மோதல் மதவெறி. ஆக மதவெறி ஒரு மிக முக்கியமான ஒரு காரணமாக இருந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். அதே போல ஜாதி வெறி. இன்றைக்கு பீகாரிலே, உத்தரப்பிரதேசத்தில் இந்த சேனை அந்த சேனை என்று அடிக்கடி பல்வேறு சேனைகள் தங்களுக்குள் மோதிக்கொள்கின்றன. இங்கே ஜாதி வெறி. அடுத்தபடியாக இனவெறி. இன்னைக்கு ரவாண்டாவில் எட்டு லட்சம் மக்கள் கொல்லப்பட்டார்கள். ரெண்டு இனங்கள், இருவரும் கருப்பர்கள், கூட்டு இனம் டூட்சி இனம் என்ற இரண்டு இனங்கள் ஒருவரை ஒருவர் மாய்த்து கொண்டார்கள். அது இனவெறி. போஸ்னியாவிலே செர்பியர்களுடைய இனவெறி முஸ்லிம்களை அங்கே விரட்டுவதற்கு காரணமாக இருந்தது. இலங்கையிலே சிங்களவர்களும் தமிழர்களும் இனவெறியின் காரணமாக மோதிக்கொண்டு தீவிரவாதத்தை கட்டவிழ்த்து விடுகிறார்கள். ஆக இனவெறி. ஆக ஜாதி வெறி இருக்கு, மத வெறி இருக்கு, இனவெறி இருக்கு. அடுத்தபடியாக குழு வெறி. ஒரே லட்சியத்திற்காக போராடுகிற குழுக்கள் ஒருவரை ஒருவர் அழித்துக் கொள்வதற்கு முயற்சி செய்கிறார்கள். காஷ்மீரிலே அதிகமாக கொல்லப்பட்டவர்கள் முஸ்லிம்கள், அதிகமாக கொல்லப்பட்டவர்கள் முஸ்லிம்கள். இலங்கையிலே அதிகமாக கொல்லப்பட்டவர்கள் இலங்கை தமிழர்களால் தமிழர்களையே தமிழர்களை கொன்று கொண்டிருக்கிறார்கள். ஆக குழுவெறி, தங்களுக்குள் சண்டை போட்டுக்கொண்டு குழுவெறி. இப்படி இன்னொரு வெறி, அநீதிகளுக்கு எதிராக போராடுகின்ற குழுக்கள் நியாயமான வழிமுறைகளில் போராடாமல் அநியாயமான வழிமுறைகளில் போராடுகின்றன. அவர்களுடைய நோக்கம் என்னவோ நல்லதுதான், நியாயத்திற்காகத்தான் போராடுகிறார்கள், தங்களுடைய நாட்டினுடைய விடுதலைக்காக, இனத்தினுடைய விடுதலைக்காக போராடுகிறார்கள். ஆனால் கையாளுகிற வழிமுறைகள் தவறு, கையாளுகிற வழிமுறைகள் தவறு. ரயிலில் குண்டு வைக்கிறது, விமானத்தில் குண்டு வைக்கிறது என்று அப்பாவிகளை கொள்கிறார்கள். ஆக நோக்கம் நல்லதாக இருந்தாலும் கையாளுகிற வழிமுறைகள் தவறாக இருக்கின்ற காரணத்தினால் அது அந்த வெறியின் காரணமாகவும் வன்முறைகள் நிகழ்ந்து கொண்டிருக்கு. ஆக இப்படி பல காரணங்கள் இருக்கு. யார் செய்தாலும் தீவிரவாதம் தீவிரவாதம் நாம் கண்டிக்க வேண்டும். இந்த தீவிரவாதத்தை பற்றி எண்ணுகிற போது எல்லாரும் கண்ணை மூடிக்கிட்டு ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தையே பார்க்கிறார்கள். இவங்க தான் செய்கிறாங்கன்னு நான் பட்டியல் போட்டு காட்டினேன் அவங்களுக்கு. உலகத்தில் எங்கெங்கெல்லாம் நடக்குது, என்னென்ன அநீதிகள்லாம் நடக்குது, இதையெல்லாம் பார்க்காமல் ஊடகங்கள் தருகின்ற செய்திகளை நம்பிக்கொண்டு ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் மட்டுமே இதை செய்வதாக அவர்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த எண்ணத்தை மாற்றுங்க. அடுத்தபடியாக மாற்ற வேண்டியது, எதிர்வினை செய்பவனை கண்டிப்பதற்கு முன்னர் முதல் வினை செய்பவனை கண்டிங்க. முதல்ல கல் எடுத்து போட்டான் பாருங்க, திருப்பி ஒருத்தன் கல்ல போட்டான், யாரை முதலாவது கண்டிக்கணும்? முதலாவது அடித்தவனை தானே கண்டிக்கணும். நாம் எல்லாருமே எதிர்வினை செய்பவனைத்தான் கண்டித்துக் கொண்டிருக்கிறோம், முதல் வினை செய்பவனை கண்டிப்பதில்லை.
இன்னைக்கு ஈராக்ல இவ்வளோ வந்ததுன்னு சொன்னா, இன்னைக்கு நாலு தோறும் குண்டு வெடிக்குதுன்னா, கார் பாம்பு வெடிக்குதுன்னா யார் காரணம்? இந்த அமெரிக்கா தான் காரணம். உனக்கு என்ன சம்பந்தம்? ஈராக்குக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? நீ ஏன் அங்க போன? ஆக நாம் ஈராக்கியர்களை கண்டிக்கிறோம், ஆனால் அமெரிக்கர்களை கண்டிக்க மறந்து விடுகிறோம். நமது நாடு கூட அமெரிக்காவுக்கு சேர்ந்துட்டு ஓட்டு போடுது. ஈரான் விஷயத்திலே அமெரிக்காவுக்கு ஈரானுக்கு எதிராக இந்தியா நாடு ஓட்டு போடு ஓட்டு போடுகிறது. ஆக அவன் ஆர்ம் ட்விஸ்டிங் முறுக்குறான், கையை பிடிச்சி முறுக்குறான். பாருங்க, இப்போ வாயு ஈரானிலிருந்து எண்ணெய் வாயு கொண்டு வர வேண்டும், கேஸ் கொண்டு வர வேண்டும், அதுக்கு தடை போடுறான் அமெரிக்காக்காரன். இவனுக்கு என்ன வந்தது? இப்படி முதல் வினை செய்பவர்களை கண்டிக்காமல் எதிர்வினைகளை செய்பவர்களை நாம் கண்டித்துக் கொண்டிருக்கோம். ஆக இந்த பிரச்சனைகளை பார்க்கிற போது ஒட்டுமொத்தமாக பாருங்க, பிரச்சனைக்கான ஆணி வேர் என்ன, மூல காரணம் என்ன, அதை பற்றி சிந்தித்தால்தான் தீவிரவாதத்தை ஒழிக்க முடியுமே தவிர நாலு தீவிரவாதியை உள்ள பிடிச்சி போடுறதுனாலயோ அவனுக்கு தண்டனை கொடுக்கறதுனாலயோ இந்த பிரச்சனை ஒன்றும் தீர்ந்து விடாது.